வணக்கம், நான் என்ஜினியர் சுரேஷ். இது உங்கள் channel Salem super property. Salem junction புது ரோடு பகுதியில் 15 வீடுகள் கொண்ட கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டில் ஒரு வடக்கு திசை கார்னர் வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் 1500 சதுரடி, பில்டிங் வந்து 3000 சதுரடி. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1,25,00,000. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா 30 அடி நீளம், 14 அடி அகலம். 2 கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். ஹால் வந்து 16க்கு 16ங்கிற சைஸில் இருக்குது. மொத்தம் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 4 பெட்ரூம் கொண்ட வீடு. 4 பெட்ரூமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் தான். 4க்குமே அட்டாச் டாய்லெட் இருக்குது. அது இல்லாமல் கிச்சன், டைனிங், பூஜா ரூம் இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோர் மாஸ்டர் பெட்ரூமு. எல்லா பெட்ரூமுக்குமே உங்களுக்கு கபோர்டு இருக்குது. அது இல்லாமல் இந்த வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 7 அடி லிண்டல் மட்டும் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் ஹாலு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாஸ்டர் பெட்ரூம், 3க்கும் அட்டாச் டாய்லெட்டு, ட்ரெஸ்ஸிங் ரூமோடு இருக்குது. இது வந்து வடக்கு திசை பார்த்த வீடு, கார்னர் வீடு. பாருங்கள், 7 அடி ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே 7 அடி வரைக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பாத் டப்போடு இருக்குங்க. ஒரு பெட்ரூமில் பாத் டப் வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே வுட் ஃபினிஷ் டைல்ஸ் தான். 7 ஃபீட் வரைக்குமே உங்களுக்கு.